ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் இருபத்தி நான்காவது பேராளர்கள் மாநாடு இன்று தெஹிவளையில் நடைபெற்றது. இந்த மாநாடு கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் கட்சியின் முக்கிய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது எட்டு விசேட யோசனைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தன.
இந்த மக்கள் இயக்கத்தை கூட வைத்து குளி குளிபறிக்கலாம் என்று நினைத்தால் அது சாத்தியமாகவே. ஆனால் நாங்கள் இந்த அரசோடு ஒரு கௌரவமான நீண்ட பயணத்துக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அது கௌரவமான நீண்ட பயணமாக இருக்கிறது. கௌரவத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு பேராளர்களின் வயிற்றெரிச்சலை மூலதனமாக வைத்துக் கொண்டு நாங்கள் அந்த நீண்ட பயணத்திலே போக முடியாது. அரசோடு இருந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகளை தாரை வார்க்காமல் கௌரவமாக அரசியல் செய்வதற்கு அங்கீகாரம் தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம்.